அனைவருக்கும் வணக்கம். விசித்ரா அவங்களுடைய ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா விஜய் டெலிவிஷன் இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து கொடுத்துருக்காங்க. வேற லெவலில் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதாவது அவர் கேட்ட ஒரு ஒரு கொஸ்டினுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மரண பங்க ஒரு பதில் வந்து கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து ரசிகர்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா மன்னிப்பும் கேட்டிருக்காங்க. அதை பற்றி இந்த காணொலியில் வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அவர் என்ன கேட்குறாரு அப்படின்னா, வெளியே வந்து உங்களுக்கு ரெஸ்பான்ஸ்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள்லேருந்து பார்த்தீங்கன்னா வயசானவங்க எல்லாத்துக்குமே என்னை வந்து பிடிச்சிருக்கு, எனக்கு வந்து ரெஸ்பான்ஸ் நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரெண்டாவது கொஸ்டின் கேட்குறாரு, யார் அந்த வீட்டில் வந்து உண்மையாக இருக்காங்க, யார் வந்து பொய்யா இருக்காங்க சொல்லி சொல்லுங்க அப்படின்னோடனே இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தங் லைஃப்பில் வந்து ரிப்ளை கொடுக்குறாங்க. அது தெரிஞ்சிருந்தா நான் ஏங்க டைட்டில் வந்து வின் பண்ணாமல் இருப்பேன், நான் தான் அது தெரிஞ்சுதான் டைட்டில் வந்து வின் பண்ணியிருப்பேனே அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா வேற லெவலில் ஒரு தங் லைஃப் ரிப்ளை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் bigg boss வீட்டில் எதை மிஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸில் வந்து நான் bigg boss வாய்ஸை மிஸ் பண்ணுறேன், ஸ்மால் பாஸை மிஸ் பண்ணுறேன், அதே மாதிரி இந்த ஜி ஸ்கொயர்டு அந்த இடத்துல உட்காந்து நான் நிறையா பேசியிருக்கேன், அந்த இடத்த மிஸ் பண்ணுறேன், ஸ்மால் பாஸ் வீட்டில் அந்த கார்னர் பெட்டை நான் மிஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் பெஸ்ட் கண்டஸ்டன்ட் யார் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நம்ம நான் என்ன நினச்சேன் அப்படின்னா யாராவது ரெண்டு பேர்த்த வந்து சொல்லிடுவாங்களோ அப்படின்னு சொல்லி பக்கு பக்குனே இருந்துச்சு. ஆனால் யாரையுமே சொல்ல, எனக்கு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பெஸ்ட்டாக இருந்திருக்காங்க, எல்லாருமே பெஸ்ட்டு தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதே மாதிரி ஃபேவரட் கண்டஸ்டன்ட் சொல்லுங்கள் அப்படின்னோடனே அதே மாதிரி தான், யாருமே எனக்கு வந்து ஃபேவரட் கிடையாது, எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அப்படி தான் அப்படி தான் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா சொல்லி கரெக்டாக யார் பேரையும் சொல்லாம விட்டாங்க. அதுக்கப்புறம் யார் டைட்டில் வின்னர் ஆவான்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா யார் பேரையும் சொல்ல, ஏதோ வந்து மக்கள் கடைசியில் போனால் போதும்னு சொல்லி அர்ச்சனாவை தேர்ந்தெடுத்துக்காங்க, அவ்வளோதான். மற்றபடி அவங்களோட ஒப்பீனியன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூணு இடத்துலையுமே சொல்ல, யார் பெஸ்ட் கண்டஸ்டன்ட் அவங்க ஒப்பீனியன் சொல்ல, ஃபேவரட் கண்டஸ்டன்ட் அவங்களோட ஒப்பீனியன் சொல்ல, அதே மாதிரி யார் வந்து டைட்டில் வின்னர் ஆயிருப்போ அவங்க ஒப்பீனியன் அதுவும் சொல்ல, எல்லாமே மக்களோட முடிவு தான் இது மூணுமே அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய சீக்ரெட் ஆஃப் எனர்ஜியோட ஒரு சீக்ரெட்டை சொல்லுங்கள் அப்படின்னோடனே என்னோட will power தான் என்னோட வந்து சீக்ரெட் ஆஃப் சக்ஸஸ். அதான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட will power தான். யாராவது எதிர்த்து என்னை வந்து இது பண்ணாங்க அப்படின்னா உள்ளேருந்து வந்து பார்த்தீங்கன்னா தானாக ஒரு பவர் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஆதங்கம் வந்து எனக்கு புரிச்சு, நான் ஜெயிக்கணும்னு சொல்லி அவங்க நினச்சாங்க, நீங்கள் இப்படி விளையாடி இருக்கலாம் அப்படி விளையாடி இருக்கலாம் அப்படின்லாம் எனக்கு வந்து சொல்லி எனக்காக வந்து நிறைய பேர் வந்து ஆதங்கப்பட்டாங்க. அவங்க ஆதங்கப்படுறது கரெக்டு தான், என்னால் வந்து அவங்களோட இதை வந்து பூர்த்தி பண்ண முடியலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணாங்க. அவங்க ஆதங்கப்படுறதுக்கு நான் இதை நடந்துக்கணும், நடந்துக்கலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எல்லாத்துட்டையும் வந்து மன்னிப்பு கேட்டாங்க. அதே மாதிரி எல்லாத்துக்கும் வந்து நன்றி சொன்னாங்க. எப்படி நீங்கள் நூறு நாள் உள்ளே இருந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு ஒரே வார்த்தை தான், நீங்கள் தானே ஓட்டு போட்டு என்னை இருக்க வச்சிங்க, அவ்வளோதான், that's all. இதுதாங்க உண்மையாலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெனியூனான ஒரு இன்டர்வியூ, ஒரு ஜெனியூனான ஒரு பர்சனை வந்து பேசினா இப்படி தான் பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருந்துச்சு. அந்த இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா விஜய் டெலிவிஷன் இன்ஸ்டாகிராம் பேஜில் இருக்குது, எல்லாரும் போய் பாருங்கள். நன்றி, வணக்கம்.